Hello everyone, welcome to Nila Kutty Channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா கல்யாண ஷாப்பிங் வீடியோ தான் பார்க்க போகிறேங்க. வாங்க பார்க்கலாம். என்னோட சித்தி பையனுக்கு கல்யாணம் வந்து ரெடியாக இருக்குது அப்படின்னு ஷார்ட்ஸில் வந்து சொல்லியிருந்தேன். அதை பார்த்துட்டு நிறையா பேர் வந்து விஷ் பண்ணியிருந்தீங்க. விஷ் பண்ண எல்லாத்துக்கும் ஒரு மிகப்பெரிய நன்றிங்க. கல்யாணத்துக்கு ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய இடங்களுக்கு வந்து போனோம். பாதி இடத்துல வீடியோ எடுத்தேன், மீதி இடங்கள்ல வீடியோ எடுக்க முடியல. எடுத்துருக்கிறத மட்டும் அட்டாச் வந்து பண்ணுறேன். கல்யாணுக்கு வந்து வந்தோம், கல்யாண் சில்க்ஸ்க்கு. எதுக்குன்னா மாப்பிள்ளைக்கு வந்து ரிசப்ஷனுக்கு கோட் சூட்டெல்லாம் வாங்கலாம் அப்படிங்கிறதுக்காக இங்கே வந்து வந்தோம். பொண்ணுக்கு முகூர்த்த சாரீ, எங்களுக்கு சாரீஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சேலம் சிந்தாமணியூர் இருக்கும் பார்த்திங்களா, அங்கே. அப்புறம் இளம்பிள்ளையில் கொஞ்சம் அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பிட்டு பிட்டாக எங்களுக்கு மட்டும் இல்லாமல் இன்னும் சொந்தக்காரங்க எல்லாத்துக்கும் கூட ட்ரெஸ்ஸஸ் வந்து சாரீஸ் எல்லாம் வந்து எடுத்தோம். அங்கே போய் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்தோம். அதை எடுத்தது எல்லாமே பின்னாடி வந்து அட்டாச் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கல்யாண் சில்க்ஸ் வந்து வந்தோம். இவனுக்கு வந்து கோட் ஷூட் வந்து எடுக்கலாம் அப்படின்னு. எங்கள் வீட்டோட கடைக்குட்டி என் தம்பி, என்னோட தம்பி மணியும் வந்து பார்த்திங்கன்னா இவனும் தீபக்கும் வந்து ஒரே மாதிரி தான் இருப்பாங்க. பார்க்குறதுக்கு மேக்ஸிமம் ஒரே மாதிரியே தான் இருப்பாங்க. தம்பி பேர் வந்து தீபக். தம்பிக்கு கோட் ஷூட் போட்டுட்ருக்காங்க இல்லைங்களா, அவங்க தான் பொண்ணு பிள்ளை. பொண்ணு பேர் வந்து தீபா. தீபா தீபக் பேர் பொறுத்தமே சூப்பராக இருக்குது இல்லைங்களா. தீப லிங்கேஸ்வரி முழு பேர். கூப்பிட்றது வந்து பார்த்திங்கன்னா தீபான்னு ஷார்ட்டாக வந்து கூப்பிட்றது. நிறைய கோட் வந்து போட்டு போட்டு பார்த்தோம். உள்ளே வந்து அந்த ஒயிட் கலர் ஷர்ட் போடும்பொழுது அந்த கோட்டுக்கான இதே வந்து வர மாதிரி இருந்தது. சரி, அதுக்கப்புறம் அப்படியே போட்டு பார்த்து ஃபைனலாக ஒரு கோட் வந்து செலக்ட் பண்ணிட்டோம். நான் மெயினாக துணி கடைகள்லாம் போய் ட்ரெஸ் எல்லாம் செலக்ட் பண்ணும் பொழுது இவங்களை எல்லாமும் பார்க்கல, துணியும் வந்து பார்க்கல. நான் மெயினாக அங்கே போய் பார்த்துக்கிட்டு இருந்தது யாருன்னா என் தங்கச்சியோட பொண்ணு தான். இவ தான் வந்து என் தங்கச்சி பொண்ணு. தங்கச்சியோட டெலிவரி ஸ்டோரியெல்லாம் நான் வந்து போட்டிருந்தேன். அவளுக்கு லேபர் பெயின் வந்தது, ஹாஸ்பிட்டல் கூட்டி போனது எல்லாமே நான் வந்து போட்டிருந்தேன். குழந்தையும் பெண் குழந்தை பிறந்திருக்குதுன்னு போட்டோம். இப்போ போட்டு ஒன்பது பத்து மாதம் வந்து ஆயிடுச்சு. பாப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ பத்து மாதம் ஆயிடுச்சு. ஃபேஸ் வந்து இது வரைக்கும் காட்டலை, இப்போ தான் ஃபஸ்ட் டைம் ஃபேஸ் வந்து காட்டியிருக்கோம்.
பூமி மெது மெதுவாக பயணங்கள் போல தொடங்கிடவா. மனமொரு கணம் கொதி கனலாக தவறுகளின் செவியனமான தொலைவுகளை தொலைப்போம்.
கொண்டாய் வா. மனம் ஒரு கணம் ஒரு கணமாக தவறுகளின் சரியென மாற தொலைவுகளை தொலைப்போம் ஒன்றாய் வா. உன் காதின் ஓரம் நான் வரைவேன் காதல் கவிதை, துடுப்பாக மாறுவேன், உன் கரையை தாண்டுவேன். அடி ராட்சசியே குற்றம் காணலே ஓ, உன் மறைவுகளும் முத்தம் கேட்கிறதே ஓ. ஒரு வேதியியல் மாற்றம் என்னுள் உன்னை கண்டால் ஏதோ நடக்கிறதே. உன்னிடையில் ஊர்வலம் செல்ல என் விரல்கள் ஏனோ துடிக்கிறதே. கால்கள் ஏன் கவிதை நீ என் அருகில் வந்தாலே உலகம் ஏன் இருளுது, இரவாய் மாறுது. தொலைவினில் எல்லாம் வளைந்து தொலைந்து போவேன் நான்.
குட்டி பாப்பா அவ்வளோ சாஃப்ட்டு, ரொம்ப பொட்டாட்டை, நல்லா அழகு குட்டி, கலராக நல்லா பொஸ்ஸுன்னு சூப்பராக இருக்கிறா பாருங்க. பாப்பா பேர் வந்து நிறைய பேர் ஷார்ட்ஸில் வந்து கேட்டிருந்தீங்க, தியா குட்டி. அவ கூடயே விளையாண்டுக்கிட்டு அவளையே தான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். என் தங்கச்சிக்கு கடுப்பே ஆயிடுச்சு, எந்நேரம் அவளையே பார்த்துக்கிட்டு இருக்கேன், வந்து துணி எடுக்கிற வேலையை பாருடி அப்படின்னு சொன்னால். அப்புறம் போயிட்டு கிட்ஸ்க்கு எல்லாத்துக்குமே ட்ரெஸ்ஸஸ் வந்து எடுத்துட்டோம். அப்பா பில்லை பாருங்கள், இங்கேருந்து சர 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 மேலே போய்கிட்டே இருந்தால் பயங்கரமான ஒரு பில்லு வந்து வந்திருக்குது. இங்கே வந்து ஜஸ்ட்டு தம்பிக்கும் த தீபாவுக்கும் மட்டும் மேக்ஸிமம் எடுத்தோம். மீதி எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா அங்கே லேடிஸ்க்கு எல்லாமே சேலம் சிந்தாமணியூரில் வந்து எடுத்தாச்சு. ஒரு வழியாக கல்யாண் சில்க்ஸ்லேயே ஒரு அஞ்சாறு மணி நேரம் ஆயிடுச்சு. அப்பா போதும் போதும்னு ஆயிடுச்சு வெளியே வர்றதுக்குள்ளே. அப்புறம் வீடியோ வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக ஷூட் பண்ண முடியல. ஏன்னா ட்ரெஸ் செலக்ட் பண்ணுறது, இவங்களுக்கு இது நல்லா இருக்குமா, அவங்களுக்கு அது நல்லா இருக்குமா அப்படின்னு அதை பார்த்து செலக்ட் பண்ணுறதே சரியாயிடுச்சு. கல்யாண் சில்க்ஸ்லேயே வந்து வெளியே கிளம்புங்கம்மா, நாங்கள் கடையை மூடுறோம், கிளம்புங்க, லேட் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா டைம் வந்து ஆயிடுச்சு. எங்களுக்கும் செம்ம டயர்டாக இருந்தது. சரி ஓகே அப்படின்ட்டு ஓரளவுக்கு பர்ச்சேஸ் வந்து பண்ணியாச்சு. இது வந்து ஃபஸ்ட் டே ஷாப்பிங் இன் ஈரோடுன்னு வச்சுக்கலாம். ரன் அப்புறம் ஃபஸ்ட்டு வந்து சேலம் சிந்தாமணியூர் வந்து அதெல்லாம் வந்து ஒரு லாஸ்ட் வீக் வந்து போயிட்டு வந்துட்டோம். சேலம் இளம்பிள்ளை அது எல்லாத்துக்கும் போயிட்டு வந்தாச்சு. இது வந்து first day shopping Erode first day முடிச்சிட்டோம். இன்னும் செகண்ட் டேயில் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்கணும்.
எங்கள் இதுலையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நிறைய ட்ரெஸ்ஸஸ் வந்து எடுத்து மாமா வீட்டுக்கெல்லாம், அக்கா வீட்டுக்கு அந்த மாதிரியெல்லாம் வந்து ட்ரெஸ்ஸஸ் வந்து வச்சு கொடுப்பாங்க. இப்போ பெரியப்பா வீட்டுக்கு, பங்காளி வீட்டுக்கு அப்படியெல்லாம் வந்து எடுத்து வச்சு கொடுப்போம். ஸோ அப்படிங்கும் பொழுது இந்த ட்ரெஸ் எடுக்கிற விஷயமே பெரும் பாடாக ஆயிடுச்சு. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சேலம் சிந்தாமணியூரில் எடுத்த சாரீஸ். இப்போ எப்படின்னா அண்ணீஸ்க்கெல்லாம் ஒரு கலரு, அக்கா மாமாக்கெல்லாம் ஒரு கலரு, அப்புறம் பெரியம்மா பெரியப்பா அவங்க பெரியம்மா சித்தீஸ் அவங்களுக்கெல்லாம் ஒரு கலரில், எல்லாத்துக்கும் ஒரே கலரில் சாரீஸ், அப்படியே யூனிஃபார்ம் சாரீ மாதிரி அந்த மாதிரி பிளான் பண்ணி சாரீஸ் வந்து எடுத்துகிட்டு வந்தோம். இது பாதி சாரீஸ் தான் இங்கே வந்து இருக்குது. மீதி சாரியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து அவங்க அவங்களுக்கு யார் யாருக்கு வந்து சாரீ வேணுமோ அதெல்லாம் கொடுத்து விடணும் இல்லைங்களா, அதெல்லாம் வந்து நிறைய பேர்த்துக்கு கொடுத்து விட்டோம். இன்னும் பேலன்ஸ் இருந்த இந்த சாரீஸ் தான் இருந்தது. இது எல்லாமே சேலம் இளம்பிள்ளையில் வந்து எடுத்தது. ஒரு அறுநூற்றி ஐம்பது ஏழ்நூறு டைரெக்டாக மேனுஃபேக்சரிங் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அவங்க கடையில் போய் நாங்கள் வந்து எடுத்தோம். ஒரு அறுநூற்றம்பது ஏழ்நூறு அந்த ரேஞ்சு தான் வந்து வந்துச்சு. கண்டிப்பாக இந்த சாரீஸ் எல்லாம் நார்மலாக நம்ம கடையில் எடுக்கும் பொழுது ஆயிரம் ஆயிரத்தி இரநூறு அந்த ரேஞ்ச் வந்து வரும். அங்கே டைரெக்டாக அங்கேயே வாங்காட்டி ரேட் வந்து பார்த்திங்கன்னா கம்மி. நானும் ஃபஸ்ட் டே ஷாப்பிங் எல்லாம் முடிச்சுட்டு அப்படியே நைட் வந்து தம்பியை கொண்டு வந்து விட சொல்லி நம்ம வீட்டுக்கு வந்துட்டேன். செகண்ட் டே நம்ம வீட்டிலேருந்து மறுபடியும் ஈரோட்டுக்கு ஷாப்பிங் போகணும். இந்த வாரம் நமக்கு அகோரோலேருந்து சென்ட் பண்ணியிருக்கிற ப்ராடக்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா Agaro legal plus vacuum cleaner தான் வந்து சென்ட் பண்ணியிருக்காங்க. இந்த வேக்யூம் கிளீனரில் ஒரு மெயின் யூனிட்டு, அப்ரைட் ஹேண்டில் வந்து ஒன்று கொடுத்துருக்காங்க. ஃப்ளோர் வந்து க்ளீன் பண்ணுறதுக்காக ஒரு ப்ரஷ்ஷும் கனெக்ட் பண்ணுறதுக்கான டூலும் மல்டி பர்பஸ் ப்ரஷ்ஷும் வந்து இருக்குது. ஷோஃபாவும் நீங்கள் க்ளீன் பண்ணிக்கலாம், பெட்டெல்லாம் க்ளீன் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் மேலே வந்து ஒட்டடையெல்லாம் அடிக்கணும் அப்படின்னாலும் க்ளீன் பண்ணிக்கலாம். எல்லாமே சூப்பராக வந்து பண்ணிக்கலாம். இந்த வேக்யூம் கிளீனரை எப்படி ஃபிட் பண்ணணும், எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற மேனுவலும் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த ஹேண்டில் வந்து மெயின் யூனிட் கூட எடுத்து வச்சு ஜஸ்ட் ஒரு லாக் வந்து பண்ணிட்டீங்கன்னா அது வந்து நல்லா ஃபிட் ஆகிக்கும். அதுக்கப்புறம் ஃப்ளோர் கிளீனரை வந்து எடுத்து அட்டாச் பண்ணி அப்படியே ஃப்ளோர் வந்து க்ளீன் பண்ணலாம். ரொம்பவே சூப்பராக க்ளீன் ஆகும். ஏன்னா இந்த ப்ராடக்ட் ஆல்ரெடி நான் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நான் வந்து வாங்கினேன். அமேசானில் இருந்தால் வாங்கினேன். வாங்கி இப்போ வரைக்குமே இந்த ப்ராடக்ட் வந்து நான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். ரொம்பவே சூப்பராக இருக்குதுங்க. மெயின் யூனிட் வந்து க ப்ளக்கில் வந்து கனெக்ட் பண்ணுறதுக்காக இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே பெரிய ஒயர் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ஒயர் வந்து நம்ம ஒரு இடத்துல போட்டு விட்டு ஃபுல் வீடுமே நம்ம வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். இப்போ வந்து மண் வந்து கொஞ்சமாக நான் வெளியிலேருந்து கொண்டு வந்து போட்டிருக்கேன். அதை வந்து க்ளீன் பண்ணி காட்டுற பாருங்க எந்த அளவுக்கு சூப்பராக க்ளீன் பண்ணுதுன்னு. அப்புறம் இந்த இலை, தலை, குப்பை இந்த மாதிரி ஐட்டமும் போட்டு பார்க்கலாம், க்ளீன் ஆகுதா அப்படிங்கிறதுக்காக போட்டு பார்த்தேன். அதுவுமே க்ளீன் ஆகுதுங்க. இது வந்து டூ இன் ஒன்று தான். அதாவது கீழே ஃப்ளோரும் க்ளீன் பண்ணிக்கலாம், சோஃபா அந்த மாதிரியான ஐட்டம்ஸும் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணிக்கலாம். ரொம்பவே போர்ட்டபுளாக இருக்கு வந்து இருக்குது. லைட் வெயிட்டாகவும் இருக்குதுங்க. வீல்ஸ் எல்லாம் வந்து இருக்குது. அதனால் அதுவே வந்து பார்த்திங்கன்னா ரொட்டேட் ஆகிக்கும். நான் வந்து இந்த ஃப்ளோர் கிளீனர் வந்து இப்போ க்ளீன் பண்ணேன் இல்லைங்களா, இப்போ வந்து அதை வந்து கழட்டிட்டு சோஃபா கிளீனர் வந்து அட்டாச் பண்ணி சோஃபாவையும் க்ளீன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள்.
சோஃபாவில் அந்த இடுக்குக்குள்ளே இருக்கிற அழுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கை வச்சு க்ளீன் பண்ணாலும் க்ளீன் ஆகுது. அப்புறம் பூனை முடி, நாய்க்குட்டி இந்த மாதிரியான பெட்ஸோட முடியெல்லாம் வந்து இருந்ததுனாலும் நம்மளால் என்னதான் கூட்டினாலும் கூட்டி எடுக்க முடியாது. அது எல்லாமே இந்த கிளீனர் வந்து வேக்யூம் கிளீனர் யூஸ் பண்ணும்பொழுது சூப்பராக க்ளீன் ஆகும். அந்த இடுக்கில் இருக்கிற குப்பை எல்லாமே எந்த அளவுக்கு சூப்பராக க்ளீன் ஆகுது பாருங்கள். இந்த சோஃபா க்ளீன் பண்ணியாச்சு. அதை வந்து நான் தனியாக கழட்டி எடுத்துட்டு ஒட்டடை அடிக்கிறதுக்காக ஒரு ஸ்டிக் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த ஸ்டிக்கை வந்து மாட்டிட்டு இந்த லைட்டுக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா நிறைய பூச்சியெல்லாம் வந்து அப்படியே பூச்சி கூடும் வந்து கட்டியிருக்குது, ஒட்டடையும் பிடிச்சிருக்குது. அதையும் நான் வந்து க்ளீன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ரொம்பவே சூப்பராக க்ளீன் ஆயிடுச்சு. இந்த அகாராவோட ராயல் ப்ளஸ் வேக்யூம் கிளீனர் வந்து பார்த்திங்கன்னா eight hundred watts one year warranty வந்து கொடுத்துருக்காங்க. இந்த அகாராவோட லீகல் வேக்யூம் கிளீனர் யூஸ் பண்ணும் பொழுது எந்த அளவுக்கு க்ளீனிங் வந்து ஈஸியாக இருக்குதோ அதே போல் இந்த வேக்யூம் கிளீனரை க்ளீன் பண்ணுறதுமே ஈஸியாக இருக்குது. குப்பை எல்லாமே இந்த இடத்துல செட்டில் ஆகிருக்குது. ஜஸ்ட் வந்து அதை எடுத்துட்டு இது போல் கொட்டணும்னாவே வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாம். ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ப்ராடக்ட் தான். ரேட்டும் ரொம்ப கம்மி தான். இந்த ப்ராடக்ட் நான் வந்து அமேசானில் இருந்தால் வாங்கினேன். அமேசானோட பர்ச்சேஸ் லிங்க் கீழே தரேன். உங்களுக்கும் தேவைன்னா கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். க்ளீன் பண்ணிவிட்டு மறுபடியும் அதே போல் நம்ம வந்து போட்டு ஃபிட் பண்ணி வச்சுக்கலாம். நைட்டு நானும் தீபக்கும் வீட்டுக்கு வரும் பொழுதே மணி ரொம்ப லேட் நைட் ஆயிடுச்சு. காலையில் எழுந்து ஒரு வழியாக அவசர அவசரமாக ஒரு சிம்பிளான சமையல் வந்து செஞ்சுட்டேன். பாப்பாலாம் டிஃபன் பாக்ஸ்க்கு பேக் பண்ணதுக்கப்புறம் என்ன செஞ்சேன்னு வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். பாவக்காய் குழம்பு, மல்லித்தலை சட்னி, முட்டைக்கோஸில் முட்டை போட்டு வதக்கும் பார்த்தீங்களா, அதில் பொரியல், நேற்று வச்ச ரசம் இருந்தது, அந்த ரசத்தையே வச்சு மேனேஜ் பண்ணிக்கிட்டேன். தயிர் சன்சி வந்து நைட்டே தயிர் வந்து பெற போட்டு வைக்க சொல்லிட்டேன். நான் வரதுக்கு லேட்டாகும், நீ பெற போட்டு வச்சிரு சன்சி, அப்போ தான் காலையில் சமாளிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டேன். நைட்டே பெற போட்டு வச்சுட்டா. இப்போ எல்லாருமே சாப்பிட்டாச்சு. சன்சியும் சாப்பிட்டா, நானும் நேரமாகவே சாப்பிட்டேன். சாப்பிட்டு என்ன வேலைன்னு பார்த்தீங்கன்னா சன்சிகாவுக்கு இண்டிபெண்டன்ஸ் டேக்கு மாறுவேட போட்டி வந்து போடணும். மாறுவேட போட்டி குட்டி பாப்பா பாரதியார் போட்டா, சன்சிக்கு இந்த ராஜஸ்தானி குஜராத்தி அந்த மாதிரி சொல்லியிருந்தாங்க, அது வந்து போட்டு விட்டுக்கிட்டு இருக்கேன். இதுக்கு முன்னாடி குயிலியாக வந்து பார்த்தீங்கன்னா இண்டிபெண்டன்ஸ் டேக்கு ஸ்டேஜ் பர்ஃபார்மன்ஸ் பண்ணுனா, அப்பா சாமி எத்தனை தாண்டி பண்ணுவீங்க ரெண்டு பேரும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சன்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா புறப்பட்டு விட ஆரம்பிச்சுட்டேன். இந்த ட்ரெஸ் நேற்று நேத்தான் கல்யாணத்து, அதாவது என் தம்பி கல்யாணத்துக்காக கல்யாண சில்க்ஸில் நேற்று தான் வாங்கிட்டு வந்த ட்ரெஸ்ஸு. கரெக்டாக இந்த மேக்கப்புக்கு இந்த ட்ரெஸ் வந்து சரியாக செட் ஆச்சு. சரி ஓகே, அப்போ இந்த ட்ரெஸ்ஸே வந்து வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதே ட்ரெஸ்ஸையே வந்து நாங்கள் வச்சுக்கிட்டோம். நெத்திச்சுட்டி மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சைட்லையெல்லாம் வைப்போம் பார்த்தீங்களா கோல்டன் கலரில், அந்த மாதிரியான நெத்திச்சுட்டி தான் வந்து இருந்துச்சு. சில்வர் கலரில் வச்சா தான் அந்த ராஜஸ்தானி லுக் வந்து கிடைக்கும். அதனால் சரி சில்வர் கலரில் அப்படியே ஒரு செயின் இருந்தது, அந்த செயினை அப்படியே நெத்திச்சுட்டியாக கன்வெர்ட் பண்ணி அப்படியே மேக்கப் வந்து போட ஆரம்பிச்சிட்டேன்.
மேக்கப் போட்டுக்கிட்டு இருக்கும் பொழுதே ஒரு பத்து தடவைக்கு மேலே என் தம்பி கால் பண்ண ஆரம்பிச்சிட்டான். அக்கா கிளம்பிட்டியா ஈரோடு போகலாம், அக்கா கிளம்பிட்டியா ஈரோடு போகலாம். டே இருடா, இப்போ தாண்டா உங்கள் அக்கா பிள்ளைய மேக்கப் பண்ணி விட்டுக்கிட்டு இருக்கேன், முடிச்சுட்டு வர்றேன்டா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு நானும் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் சமையல் வேலை சீக்கிரமாகவே முடிச்சிட்டேன். பிள்ளைங்கள்லாம் வேலைக்கு வந்துட்டாங்க. ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு நான் பிஸியாக இருக்கிறேன்டா, நீங்கள்லாம் பார்த்து செஞ்சுருங்க, நான் வந்து தம்பி கல்யாணத்துக்கு ஷாப்பிங் பண்ணுறதுக்கு போகணும், எல்லாம் உனக்கு பார்த்து வாங்கணும் அப்படின்னு சொன்னேன். சரி ஓகேன்ட்டு அவங்க வந்து பார்த்துக்கிறாங்க. சன்சியை ரெடி பண்ணி விட்டு கொண்டுட்டு போய் ஸ்கூலில் விட்டுட்டு வந்ததும் உடனே நானும் வந்து பார்த்திங்கன்னா ஈரோடு செகண்ட் டே ஷாப்பிங்க்கு நேற்று ரொம்ப லேட் நைட் ஆகிடுச்சு. விட்டு போனது எல்லாமே வாங்கிட்டு வர்றதுக்கு போகணும். சன்சிக்கு இந்த ராஜஸ்தானி லுக்கு போட்டு விட்டது கூட எனக்கு வந்து பிரச்சனை இல்லை. எப்போவுமே நம்ம நார்மலாக போடுற மேக்கப் தானே போட்டு விட்டுட்டேன். ஆனால் இதுக்கு டாபிக் வந்து பார்த்திங்கன்னா சன்சி அங்கே போய் பேசுகிறதுக்கு என்ன செலக்ட் பண்ணான்னா ராஜஸ்தான் பற்றி கொஞ்சம் வந்து ஏதாவது சொல்லணும். அது வந்து நான் தமிழில் சொல்ல மாட்டேனுங்கம்மா, நான் தான் ஹிந்தி கிளாஸ் வந்து போனேன்ல, ஹிந்தி படிச்சுட்டு தானே இருக்கேன், அதனால் நான் வந்து ஹிந்தியில் தான் சொல்லுவேன்னு சொல்லிட்டா. தமிழாக இருந்தால் நம்ம ஏதாவது ஆல்ட்ரேஷன்ஸ் வந்து சொல்லலாம், ஹிந்திங்கும் பொழுது அதில் எதுவுமே நம்ம வந்து சொல்ல முடியாது. அப்புறம் ராஜஸ்தான் பற்றி ஏதாவது ஹிண்ட்ஸ் எழுதி கொடுங்கன்னு சொன்னால் நானும் கூகுள் பார்த்து ஹிண்ட்ஸ் வந்து தமிழில் எழுதி கொடுத்தேன். அவள் அவங்க ஹிந்தி மேம் கிட்ட கொண்டுட்டு போய் ஹிந்தியில் டிரான்ஸ்லேட் பண்ணி ஹிந்தியில் படிச்சுக்கிட்டா. இப்போ நான் எதுக்காக இது சொல்கிறேன்னா, ஃபஸ்ட்டெல்லாம் நான் வந்து எழுதி கொடுக்கறத அதை பார்த்து தான் பண்ணிக்கிட்டு இருப்பா. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அவளே ஒரு டிசிஷன், அம்மா நம்ம தமிழில் பேச வேண்டாம், ஹிந்தியில் பேசலாம், கூகுளில் பார்த்து இது பண்ணிக்கலாம், கூகுளில் பார்க்கும்பொழுதும் இந்தந்த பாயிண்ட்ஸ் வேணும், இந்தந்த பாயிண்ட்ஸ் வேண்டாம் அப்படின்னு அவளே வந்து முடிவு பண்ணுறா. ஓ, அந்தளவுக்கு பிள்ளை கொஞ்சம் பெருசாயிடுச்சாட்டிருக்கு அப்படிங்கிறது எனக்கு வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் பண்ணும் பொழுது தான் தெரியுது. ஒரு வழியாக மேக்கப் முடிச்சாச்சு. திக்கி திக்கி பேசுகிறாளோ திக்காமல் பேசுகிறாளோ சரியாக பேசுகிறாளோ அது எனக்கு தெரியல. ஹிந்தியில் சன்சி பேசுகிறா, அதை கேளுங்க நீங்களும். எனக்கு இந்த மாதிரியெல்லாம் ட்ரெஸ் போட்டு மேக்கப் பண்ணி அதுவும் அந்த தலையில் அந்த முக்காடு போட்டு இந்த ஷாலை வந்து மேலே முன்னாடி எடுத்து விட்டால் சிந்து பைரவி, கருத்தம்மா, மண் வாசனை இந்த சீரியல் எல்லாம் தான் ஞாபகம் இருக்கும். இந்த சீரியல்லாம் ஒரு காலத்தில் நான் ரொம்ப விரும்பி பார்த்த சீரியல்ஸ்.
नमस्ते, मेरा नाम सुखसंसिगा है।
சரி அப்படியே வாங்க சன்சி பேசுகிற ஹிந்தியும் கேட்கலாம்.
राजस्थान के भारत के उत्तर रही चाचा राजस्थानी उत्तर में मेरा की गादी नासा राजस्थानी भूमि माता की नहीं लेना गाहा राजस्थानी कहा कि राजी की लेंडी बनाना राजस्थानी जयपुर राजी की राजा राजस्थानी राजस्थानी मुत्ती की पानीपुरी लेना का राजस्थानी फिक्ती भी पानीपुरी चाटा मसाला रेडा फारा एरा राजस्थानी भारत का इंडिया भारत पाकिस्तान भारत एरा नடுवी गेदा सीसा। धन्यवाद।
சரியாக பேசினாலோ தப்பாக பேசினாலோ எப்படியோ ஹிந்தியில் பேசிட்டா. சரியோ தப்போ அந்த ஸ்டேஜ் ஃபியர் இல்லாமல் ஸ்டேஜில் போய் நின்று பர்ஃபார்ம் பண்ணுறதே பெரிய விஷயம். சன்சி சின்ன வயசுலேருந்தே அந்த வேலை வந்து நல்லாவே செய்வா. அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவள் நல்லா பண்ணிடுவா. அம்மா நான் ஸ்டேஜில் பேசுகிறத பார்க்கறதுக்கு வாங்கன்னு கூப்பிட்டா என்னால் வர முடியாது சாமி, மாமனுக்கு போய் ட்ரெஸ் எல்லாம் எடுக்கணும், இன்னும் நிறையா வேலை இருக்குது அப்படின்னு சொன்னேன். சரி ஓகே, அவளும் புரிஞ்சுக்கிட்டா. சரிங்கம்மா கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டா. அடுத்து நானும் வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பிட்டேன். பிள்ளைங்களுக்கெல்லாம் என்னென்ன வேலைன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டேன். இந்த அன்னைக்கு வீடியோ அதிகமாக எடுக்கல, ஷார்ட்ஸில் மட்டும் எடுத்தேன். இந்த வீடியோ இதோட முடியுது. இனி அடுத்து தம்பியோட